Hi everybody, Coolie படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகி தார தம்பட்டையை கிழிச்சி மரண மாஸ் காட்டி கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி.
பா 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 பா.
என்ன மியூசிக், என்ன வரிகள், ஏப்பா மாசு கலக்கிட்ட அனிருத் ஹேட்ஸ்ஆப். அது மட்டும் இல்ல, நம்ம லோகேஷுக்கும் ஹேட்ஸ்ஆப் சொல்லலாம். செம மாசா செதுக்கி இருக்காரு ஒரு ஒரு சீனும். முதல்ல பாத்தீங்கன்னா அப்படியே கார்கோ ஷிப்பை காட்டுறாரு, அதுல அப்படியே கூலி, அதுக்கப்புறம் அவங்களுடைய பேர்லாம் வருது, தலைவருடைய சூப்பர் ஸ்டார் அந்த டைட்டில்லாம் வருது, அதுக்கப்புறம் பூஜா ஹெக்டே பேரு. செம்ம மாசா இருக்குங்க உண்மையிலுமே. அறிவு செம்ம மாசா கலக்கிட்டீங்க. வரிகள்லாம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. செம்ம மாசா ஒரு ஒரு லைனும் பாத்தீங்கன்னா அற்புதமா அப்படியே கிக் ஏத்துதுங்க. என்னம்மா இசை, அதுக்கு தோரணையா அருமையா பிச்சு பெனாட்டை எடுத்துட்டாரு சொல்லலாம். அப்படிதான் இருக்கு. தலைவருக்குனாலே ஸ்பெஷல் மேஜிக் தான் பண்ணிட்டாருன்னு சொல்லுங்களா, அப்படிதான் சொல்லலாம். அவ்வளோ அற்புதமா இருக்கு, போய் பாருங்க. நான் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ அற்புதமான வரிகளை போட்டு சும்மா ரசிகர்களை கூத்தாட வச்சுட்டாரு. கண்டிப்பா எழுதி வச்சுங்க, தேட்ரி அப்படிதான் அதகோலம் ஆகும் அப்படின்றது மட்டும் நிச்சயம். அங்க எல்லாருமே ஆடுவாங்க இந்த பாடலுக்கு. அந்த மாதிரி அனிருத் அவர்கள் மரண மாஸ் காட்டியிருக்காரு.
மோனிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெல்லூச்சி ஏத்திக்கோ எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சூறாவளி பொன்னாச்சி.
சட்டுன்னு பார்த்தாலே பல்சேத்தும் பாடி, கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே.
இரவ கலராக்கும் ஜிலேபி லேடி, சால்ட்ட நான் தொட்டா ஸ்வீட்டாகுமே. அப்புறம் ஜும் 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 ஜும்பர ஜும்பா ஜும்.
பாட்டை கேட்க கேட்க கேட்டுக்கினே இருக்கணும் போல இருக்குப்பா. எனக்கு தெரிஞ்சு லோகேஷ் கனகராஜ் படத்துல பார்ட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹீரோக்கள் தான் ஆடுவாங்க டான்ஸ். முதல் முறையா நம்ம தலைவர் படத்துல தான் இங்க லேடிஸ் வந்து ஆடி இருக்காங்க. இதுவே ஒரு சாதனையா தான் பார்க்கப்படுது. என்ன நிறைய தடவை அந்த பாடலை பார்க்கணும்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. திரும்பவும் பாடலை போய் திருப்பி கேட்கணும்னு தோணுது. ஓகே நண்பர்களே, நான் திரும்ப நீங்க அடுத்த பதிவுல வந்து பாக்குறேன். இந்த பாடல் செய்த சாதனைகளை உங்களுக்கு கண்டிப்பா நான் வெளியிடுவேன். நம்ம சேனல்ல இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.